ஹலோ மக்களே, உங்களை Nellai Kitchen அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த பாருங்கள், இது தட்டாம்பயிறு, தட்டைப்பயிறும்பாங்க எங்கள் ஊரில். இங்கே காராமணின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு 250 கிராம்ஸ் எடுத்து இப்படி நல்லா ட்ரையாக வறுக்கணும். போட்டிருக்கேன் பாருங்களேன். வறுக்கணும், கலர் மாறணும், அப்புறம் நல்லா வாசம் வரணும். கருகவும் கூடாது, வறுபடாமையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு இதை என்ன பண்ண போகிறோம், மிக்சியில் பாஸ் போட்டு பாஸ் போட்டு அந்த இதை தோலை ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம உடைக்க போகிறோம். உடைச்சிட்டு நல்லா ஒரு புடச்சி, ஒரு முறத்தில் நல்லா புடச்சி அந்த பருப்பை மட்டும் தனியாக எடுத்து, அப்புறம் அதை பெருங்காயம், இது பருப்பு வேக போடுவோம்ல, அதே மாதிரி வேக போடணும். இப்போ இதை உடச்சிட்டு வாரேன். உடச்சிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம், சரியா? இந்த தட்டாம்பயிரை வறுத்தோம் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் விட்டு விட்டு அதை ஒரு சுற்று மட்டும் லைட்டாக விட்டு விட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணணும். அப்போனா தான் பருப்பு ரொம்ப நொறுங்கி போகாது. இந்த அளவுக்கு பாருங்கள், கரெக்டாக வச்சுருக்கேன். இது தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா முறத்தில் புடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த உலக்குக்கு 1.5 உலக்கு, அதாவது 150 கிராம் கிடச்சிருக்கு, சரியா? இப்போ இதை இந்த ஒரு குக்கர் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி, இதுக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதில் இதை போடுறேன். இதை கழுவணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா இது ஏற்கனவே சுத்தமாக புடச்சதான். அதை போடுறேன். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் போடணும். வெள்ளைப்பூடு பாருங்கள், இந்த இவ்வளோ வெள்ளைப்பூடு போடுறேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போடணும். பெருங்காயம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். அப்புறம் அந்த பொங்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிடுவோம்.
Check it out now.
எப்போவுமே பாருங்கள், அந்த மரச்செக்கு எண்ணெயாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நாங்கள் அந்த ஆயில் கடையிலேயே போய் எண்ணெய் கையோடு ஆட்டி வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி வாங்குங்க, செலவை பற்றி யோசிக்காதீங்க, ஹெல்த்து தான் முக்கியம். சரி, இது நல்லா வேகட்டும். கிட்டத்தட்ட இது ஒரு 4-5 விசில் வைக்கணும். நான் எப்போவுமே ஒரு விசில் சிம்மில் வச்சு ஒரு 7 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடுவேன். இப்போ குக்கரை மூடிடுறேன்.
ஒரு விசில் வந்து ஹையில் வைக்கிறேன். விசில் வந்து ஒரு 5 மினிட்ஸில் இல்லைன்னா ஒரு 6 மினிட்ஸு வச்சு வந்து ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறமா என்ன செய்யணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக புளிக்குழம்பு கிடையாது, சாம்பார் மாதிரியே இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்ன சேர்க்கணும்னா காயெல்லாம் அந்த குழம்புக்கு போடக்கூடாது. அதில் வந்து இந்த பாருங்கள், ஒரு சின்ன துண்டு மாங்காய், ஒரு 2 பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி பழம் பாருங்கள், ஒரு தக்காளி பழம் தான், அதை வெட்டி வச்சுருக்கேன். சரியா? இப்போ வந்து இது நல்லா வேகட்டும். இதெல்லாம் வதக்கி இதுக்கு ஒரு மசால் வந்து நம்ம அரைக்க போகிறோம். அது ரொம்ப இல்லை, ஸ்பெஷலாலாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சமாக தேங்காய், தேங்காய் பூவு, அப்புறம் வந்து ஒரு 4 வத்தல், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், இவ்வளோ மட்டும் அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு அது கூட ஒரு கை சின்ன வெங்காயத்தையும் போட்டு ஒரு சுற்றி சுற்றி இதை வதக்கி அதை மசாலையை போட்டு மூடி வைக்க போகிறோம். அது வேகும்போது நான் சொல்கிறேன் எப்படி செய்கிறோன்னு, ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும்னு சொன்னேன் இல்லையா அந்த குழம்புக்கு. அதுக்கு வந்து இந்த ஜாரில் ஒரு 6 வத்தல் போட்டுக்கிறேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிறோம். ஒரு 6 வத்தல். அப்புறம் வந்து இந்த சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறோம், ரொம்ப வேண்டாம், அரை டீஸ்பூன். அப்புறம் வந்து இதெல்லாம் வறுத்து அரைக்க வேண்டாம், சும்மாவே அரைக்கலாம். தேங்காய் பூ ஒரு 2.5 டீஸ்பூன் போதும், 2.5 போதும். அப்புறமா நம்ம அரைச்ச பிறகு தண்ணி விட்டே அரைக்கலாம். அரைச்ச பிறகு இந்த சின்ன வெங்காயம் கழுவி வச்சுருக்கேன். அதில் வந்து அந்த சின்ன வெங்காயத்தில் இந்த கொஞ்சம் இது மட்டும் அந்த தேங்காய் அரைச்சப்புறம் லாஸ்ட்டில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி ஆஃப் பண்ணிடணும். இதுதான் மசாலா. இப்போ வந்து இந்த பருப்பு இன்னும் வெந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து ஒரு மசாலா அரைக்கணும்னு சொன்னேன்ல, அது தேங்காய், மிளகா வத்தல், சீரகம் இவ்வளவும் போட்டு தண்ணி விட்டு அரைச்சி அதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டு ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கேன். இதாங்க இதுக்கு குழம்புக்கு தேவையான மசாலா. சரிங்களா? இப்போ மூடி வச்சுருவோம். இப்போ வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இது வந்து இதெல்லாம் வதக்கணும், இந்த வெங்காயம் அதெல்லாம் வதக்கணும். அது கொஞ்சம் எண்ணெய் விடுறேன், ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விடுறேன். இது வந்து நல்லெண்ணெய் தான் விடுறேன். அதுக்கு வந்து இந்த எண்ணெய் ஊற்றியிருக்கேன், 2 டீஸ்பூன் எண்ணெய். அதுக்கு வந்து 1 டீஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு பொரியட்டும், ஹையில் வச்சுருக்கேன். இதுக்கடையில் அந்த பருப்பை வந்து வேக போட்டு, தட்டாம்பயிறு இருக்கு இல்லையா, காராமணி, அதை வந்து வேக போட்டு குக்கரில் அது விசில் இன்னும் ரிலீஸ் ஆகலை, அது ரிலீஸ் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து இந்த கடுகு வெடிக்கட்டும். வெடித்த உடனே இந்த வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். கடுகு வெடிச்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அதோட இந்த வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை போடலாம். அப்புறம் வந்து அதோட ஒரு 2 பச்சை மிளகா சொன்னேன்ல, அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு அந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினோம்னா வந்து சிவப்பாக வேண்டாம், கண்ணாடி பதத்துக்கு வரணும். நல்லா வதங்கணும். ஓரளவு வதங்கின பிறகு இந்த தக்காளி பழத்தையும் மாங்காயையும் போட்டு வதக்கணும். இப்போ இதில் இதோட ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம், கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேன், வதங்கும். ஏற்கனவே நம்ம பருப்பு கூட மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் மஞ்சத்தூள் இதுக்கு போட தேவையில்லை. இப்போ ஓரளவு வதங்கிட்டு இப்போ பாருங்கள், இந்த தக்காளி பழத்தை போடுறேன். ஒரு தக்காளி பழம், அப்புறம் ஒரு துண்டு மாங்காய். இந்த மாங்காய் வந்து இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இங்கெல்லாம் இந்த மாதிரி குழம்பு வைப்பாங்களான்னு தெரியல. ஆனால் வந்து இந்த முழு தட்டாம்பயிரை மொதல் நாள் ஊற வச்சு மறுநாள் வேக வச்சு புளிக்குழம்பா வைக்கிறத பார்த்துருக்கேன். ஆனால் இந்த சாம்பார் மாதிரி இதை வைக்கிறது வந்து எங்கள் சைடில் இப்படி வைப்போம் நாங்கள். எங்கள் மாமியார் இந்த ரெசிபி ரொம்ப நல்லா செய்வாங்க, அவங்ககிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வேக போட்டுடணும். நல்லா வெந்த அப்புறமா இந்த வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை ஒரு கடை கடைஞ்சி இது கூட போட்டுட்டு கடைசியாக கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றி வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஏற்கனவே தாளிச்சிட்டோம், அதனால் கடைசியாக தாளிக்க தேவையில்லை, சரிங்களா? இப்போ இது வதங்கட்டும். வதங்கின அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து இந்த நம்ம மாங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இவ்வளோத்தையும் தாளிச்ச அப்புறம் போட்டு வதக்கியிருக்கோம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து போட்டுருவோம். தீயை கொஞ்சம் கூட்டிக்கிடலாம். மசாலா வந்து கொஞ்சம் வதக்கிக்கிறோம். இந்த பச்சை வாடை போகிறதுக்கு வதக்கிக்கிறோம். கொஞ்சம் வதங்கட்டும்.
வதக்கியாச்சு. இவ்வளோ வதக்குனா போதும். இந்த பருப்பை பாருங்கள், நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். அது வந்து கடைய வேண்டிய அவசியமே இல்லை, அழகாக வெந்து நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த வதக்கி இருக்கிறது கூட இந்த புளி தண்ணி விட்டுருவோம். சும்மா ஒரு சின்ன கோலி அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை விட்டுக்கிடுவோம். அதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். அப்போ தான் அந்த குழம்புக்கு ஊற்றுறதுக்கு சரியாகும், கரெக்டாக இருக்கும். இதுவும் ஒரு 6-7 பேர் சாப்பிட்லாங்க இந்த குழம்பு. இது வந்து சாம்பார் தான். இது புளிக்குழம்பு மாதிரி இருக்காது, இது சாம்பார் தான். தட்டாம்பயிறு சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது கொஞ்சம் வித்தியாசமான குழம்பு. ஒரு கொதி வரவும் நம்ம கொஞ்சம் மூடி வச்சிருவோமா? மூடி வச்சுட்டு கொஞ்சம் வேகட்டுமே. வெந்தப்புறம் அந்த மசாலா பச்சை வடைலாம் போன அப்புறம் இந்த பருப்பில் கொட்டி முடிச்சிட வேண்டியதுதான். கொஞ்சம் மூடி வைக்கிறேன், இன்னும் கொதியே வரல, கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்ப்போம். பாருங்க, நல்லா கொதிச்சு பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு. நம்ம போட்ட தக்காளி பழம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா இந்த பருப்புக்குள்ளே ஊற்றிடணும், சரிங்களா? இந்த பருப்பில் ஊற்றுறோம் பாருங்க. தண்ணி வந்து ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஹையில் வச்சுக்கிறேன். ஆனால் இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன், போதும். கெட்டியாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எங்கள் மாமியார்லாம் நல்லா கெட்டியாக வைப்பாங்க. என்னடா இப்படி வச்சுருக்காங்களேன்னு பார்த்தா சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கிடுவோம். உப்பு கரெக்டாக தான் இருக்குது. இந்த பருப்பு போட்டிருக்கோம்ல, ஒரு கொதி கொதிக்கட்டும். இந்த மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடுவோம்.
குழம்பு நல்லா, இந்த குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து இந்த மல்லித்தழையை போட்டு ஆஃப் பண்ணிடுவோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிப்பியை ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடு, சோறு எல்லாத்துக்குமே இது டிஃபனுக்கும் யூஸ் ஆகும், சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். இதை வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் காரம் மட்டும் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கூட்டிக்காங்க, இல்லைன்னா குறைச்சிக்காங்க வத்தலை, சரிங்களா? இப்போ வந்து இது ரெசிபி முடிஞ்சிட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இனி வந்து இதை மூடி வச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை சொல்லுங்கள். இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.